வள்ளலாருக்கு பிறகு இன்றைக்கு seeman போன்ற அரசியல்வாதிகள் தோன்றியிருக்கிறார்கள். அந்த அரசியல்வாதிகள் தங்களுடைய கருத்துக்களை மக்களிடம் கொண்டு சேர்க்க சிரமப்படுகிறார்கள். வள்ளலாருடைய கருத்தை எல்லோரும் ஏற்றுக்கொண்டார்களா? ஆனால் ஒரு சினிமா நடிகனுக்காக கூட்டம் கூடுகிறதே, ஏன் அவ்வாறு கூட்டம் கூடுகிறது? இல்லையா? அறியாமை. அந்த அறியாமை சாராய கடைகளில் கூடக்கூடிய கூட்டமும் ஒரு நடிகனுக்காக கூடக்கூடிய கூட்டமும் ஒன்றுதான். இரண்டிலும் போதை இருக்கிறது. அந்த போதை தமிழர்களிடையே வந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் seeman நாம் தமிழர் என்ற கட்சியை துவக்கி மக்களிடையே கொண்டு சேர்க்கிறார். அப்படிப்பட்ட அந்த கட்சியை வளர்ந்து வருகிறது. மக்களிடையே, இளைஞர்களிடையே வரும். எப்பொழுதுமே உண்மை கசக்கும், உணர்ந்தால் இனிக்கும். அந்த உண்மையை சொல்லக்கூடிய வழியிலே நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் seeman செய்து வருகிறார். வள்ளலாருக்கு பிறகு மக்களிடையே செல்வாக்கு பெற்ற ஒருவராக அப்பர் சுவாமிகளின் வழியிலே வருகிறார். அப்பர் சுவாமி சொல்லுகிறார், என்னுடைய ஒருவன் தன்னுடைய பத் தத்துவ ஞானியாக இருப்பானேயானால் அவன் எதற்கும் அஞ்ச மாட்டான் என்று சொல்லுகிறார். திருநாவுக்கரசு சுவாமிகள் சொல்லுகிறார், செற்றில் என் சீவில் என் செஞ்சாந்து பூசிலின் என் மத்தகத்தே யுளி நாட்டி மறிக்கிலன் வித்தகன் நந்தி விதிவழி அல்லது தத்துவ ஞானிகள் தன்மை குன்றாரே. இந்த திருமூலருடைய திருமந்திரத்திற்கு இணையாக அந்த வழியிலே வாழக்கூடியவர் seeman. அவர் யாருடனும் கூட்டணி சேரமாட்டார். திருநாவுக்கரசர் கூட்டணி சேரவில்லை. பிற்காலத்தில் சுதந்திரத்திற்காக பாடுபட்ட சிதம்பரம் இல்லை போடுபடவில்லை. யாருடனும் போரிடவில்லை, யாரையும் கூட்டு சேர்க்கவில்லை, தனித்து நின்று போராடினார்கள். அதே போல இன்றைக்கு seeman தனித்து நின்று மக்களை நல்வழிப்படுத்துவதற்கு அவர் முயற்சி செய்கிறார். அந்த பாட்டின் அர்த்தம் என்னன்னா, செற்றில் என் மரண குழியிலே வீழ்த்தினாலும், கத்தியை கொண்டு தலையை சீவினாலும், அல்லது கொஞ்சி குழாவி உனக்கு அஞ்சு சீட்டு தர்றேன் பத்து சீட்டு தர்றேன்னு சொன்னாலும் சரி, செஞ்சாந்து பூசிலின் என் மத்தகத்தே நாட்டி மறிக்கல் என் மத்தகத்தே உளி நாட்டி உளியை கொண்டு குத்தினாலும், வித்தகன் நந்தி விதி ஒளி அல்லாது வித்தகன் சிவபெருமான்க்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய நந்தியின் வழியில் என்னுடைய விதி முடியுமானால், ஆனாலும் தத்துவ ஞானிகள் தன்மை குன்றாரே. இது திருமந்திரத்தை எழுதிய திருமூலர் கருத்து. தத்துவ ஞானிகள் எப்பொழுதும் தன்னுடைய கருத்தில் ஆழமாக இருப்பார்கள். அப்படிப்பட்ட கருத்தை கொண்டவராக seeman இருக்கிறார். அந்த காரணத்திற்காகவே நான் அவருக்கு பின்னால் நிற்கிறேன். அதோடு மட்டுமல்ல, அவருக்கு பின்னால் நான் வருவதற்கு காரணமாக இருந்தவர் tamil தேசிய பேரியக்கத்தின் தலைவர் ஐயா மணியரசன் அவர்கள் வழியிலே நின்று இன்றைக்கு tamil வழியை மக்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற நோக்கத்தில் நாங்கள் அதனை செய்து கொண்டிருக்கிறோம். வடநாட்டவர்களானாலும் சரி, தேசிய கட்சிகளானாலும் சரி, அல்லது Tamil Nadu டில் திராவிட கட்சிகளானாலும் சரி, இவர்கள் தமிழர்களுக்கு துரோகம் செய்கிறவர்கள். தமிழர்களை வாழவிட மாட்டார்கள். தமிழர்களை வாழ விடாமல் அவர்கள் ஒழித்து கட்டுவதற்கு முயற்சிக்கிறார்கள். அப்படிப்பட்ட தமிழர்களுடைய அறநெறி கருத்துக்களை கொண்டு செல்லாமல் இடாமல் இருக்கிறார்கள். இவர்கள் சொல்லுவது ஒன்று, வடநாட்டிலே இருப்பவர்கள் தேசிய கட்சியைச் சேர்ந்தவர்கள், காங்கிரஸ் ஆகட்டும் அல்லது பிஜேபியாக இருக்கட்டும், இரண்டும் ஆகமம் என்ற வார்த்தையை பயன்படுத்தி tamil வளர்ச்சியை தடுக்கிறார்கள். Tamil Nadu டிலே திராவிட கட்சிகள் சுயமரியாதை என்ற கொள்கையில் அவர்கள் தமிழர்களை வீழ்த்துவதற்காக தேவாரம் திருவாசகம் பாடக்கூடாது என்று சொல்லுகிறார்கள். வடநாட்டவர்கள் எப்படி தேவாரம் திருவாசகத்தை எதிர்க்கிறார்களோ அதே போல் திராவிட கட்சிகளும் எதிர்க்கின்றன. அதனால் இவர்களுக்கு தமிழர்களுடைய கொள்கையின் மீது பற்று கிடையாது. அறநெறி, அந்த அறநெறியை வளர்க்க வேண்டும் என்பதுதான் tamil தேசியத்தினுடைய நோக்கம். tamil தேசியம் என்பது ஏதோ இந்தியாவிலிருந்து பிரிந்து சென்று நாங்கள் தனியார் நாடாக வாழ வேண்டும் என்பதல்ல. தங்களுக்கென்ற உரிமை, தமிழர்களுடைய கல்வி உரிமை, தமிழர்களுடைய வேலைவாய்ப்பு உரிமை, இவைகளெல்லாம் கிடைக்க வேண்டும். அந்த கல்வியில் பங்கம் ஏற்படக்கூடாது என்பதற்காகவே இன்றைக்கு seeman போன்றவர்கள், ஐயா மணியரசன் போன்றவர்களெல்லாம் இன்றைக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள். அந்த வழியிலேதான் இன்றைக்கு seeman போராடுகிறார். அந்த போராட்டத்தின் பக்கமாக நாங்கள் நிற்கிறோம்.